கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் பார்க்கிற இந்த பைக்கு கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஊழியக்காருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பைக்கு. இந்த வண்டியில் எந்த விதமான ஃபால்ட்டு கிடையாது. கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் கொடுக்கும். இந்த வண்டி நல்லா புதிய வண்டி போல் இருக்கும். நல்லா சர்வீஸ் பண்ணி டயரு, டீப்பு, ஆயிலு எல்லாமே மாற்றி வண்டி புக்கையும் நல்ல கண்டிஷனில் இருந்தது. அந்த ஊழியக்காரருக்கு இதை நாங்கள் கூப்பிட்டு கொடுத்தோம். எப்படி கொடுத்தோன்னா, நான் ஒரு இடத்துக்கு பிரசங்கத்துக்கு போயிருந்தேன். அந்த இடத்துக்கு அந்த வண்டி வாங்கின ஊழியக்காரர் வந்திருந்தார். என்னை கூப்பிட்டு இருந்தார்ல பிரசங்கத்துக்கு. அந்த ஊழியக்காரர் இவருக்கு வண்டி கொடுக்குறேன்னு சொல்லி இரண்டு ஆண்டுகள் ஏமாற்றி இருக்கிறாரு. பழைய வண்டியவே கொடுக்க மாட்டேக்கார சொல்லி என்னுடைய காரில் வரும்போது அவர் புலம்பிக்கிட்டே வந்தார். நாங்கள் ஜெபம் பண்ணினோம், புது வண்டி வாங்கணும், என்ன செய்யலாம்னு ஜெபம் பண்ணும்போது கர்த்தருடைய ஆவியின் நடத்துதல் படி எங்களுக்கு ஒரு ஏவுதல் வந்துச்சு. விற்றா யாரும் நமக்கு ஜெபம் பண்ண மாட்டாங்க, ஒரு ஊழியக்காரனுக்கு கொடுத்தா ஜெபம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த ஊழியக்காரன் ஞாபகம் வந்துச்சு. அவர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டோம். அவர் சந்தோஷத்தோடு எனக்கு கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு. ஃப்ரீயாகவே அவருக்கு இந்த வண்டியை கொடுத்தோம். வந்தார். அவருக்கு புக்கு மாத்திரைக்கு கையெழுத்து போட்டு, ஃபார்மில் கையெழுத்து போட்டு ஆஃபரிங்கும் கொடுத்து இந்த வண்டியும் கொடுத்து நல்ல எந்த விதமான ஃபால்ட் இல்லாதபடிக்கு சர்வீஸ் பண்ணி அவர் கையில் கொடுத்தோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த வண்டி ஊழியத்தில் பயன்படுது. இப்படி ஏழை ஊழியக்காரர்களுக்கு, வாங்க முடியாதவர்களுக்கு பழைய வண்டிகளை நம்ம கொடுத்து உதவணும்னா அவங்களும் ஊழியத்தில் பயன்படுவாங்க, நமக்காகவும் ஜெபம் பண்ணுவாங்க, நம்முடைய ஊழியமும் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். God bless you.